அதே என் ஆசை, என் பித்ரு என் பித்ருத்து.
உன் மனைவி பேர் என்னப்பா?
என்னப்பா?
உன் மனைவி பேர் என்ன?
என்னையா?
ஆ.
மண்ணெண்ண.
ஏய், மனைவி பேர் என்ன?
என் மனைவி வேறு, அரியனாச்சி.
ஆடாடாடாடாடா,
தாய் அரியனாச்சி.
அந்த அரியநாச்சி அந்த அரியநாச்சி அம்மனே வரப்போகுது இப்போ.
ஆப்பனூர்ல காக்குது எங்களை. எப்படி உக்காந்துருக்கேன் பாரு, மிளகாய் அரைக்க வந்தேன் மாதிரி ஆப்பனூர் ராசர். என் அழகு வட்டை வருங்கால மனைவி வரப்போறா.
ஆ சரி,
பொம்பளை எல்லாம் எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்கத்தா. ஆம்பளை எல்லாம் லேட்டாக வாங்கப்பா, செவரொட்டியை கல்யாணம் சுடுத்துன்றியே கெடா வெட்டுதேன். அரியனாச்சி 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 வாடா என் தங்கம்.
வாம்மா, வெக்கப்படாம வாம்மா,
நம்ம பிள்ளைய பூரா பால்வாடி சோறு வாங்க உட்காந்துருக்காங்க, வா
வெக்கப்படாம வாம்மா.
ஆத்தா அரியனாச்சி, நீ வரணும். உன் முகரில் முழிச்சு என்னடா அது வடமாடை அவுத்து விட்ட மாதிரி சத்தம் போடுறிய. என் மனைவி வந்துட்டா. என் வருங்கால என் பொண்டாட்டியை கூட்டு போய் மதுரை அதிசயத்தெல்லாம் தவண்டி அடித்து விளையாடுவேன். குற்றாலத்தில் பாறையிலேருந்து குதிப்பேன்.
குற்றாலத்தில் குரங்குல இருக்கும்.
என்ன அரியனாச்சின்னு சொன்னால் தீப்பெட்டி நாச்சி வருதடா, என்னடா அதான் நீ குமரியில் அப்படித்தானே தான் இருப்ப. எங்கள் ஆத்தா அப்படித்தான் இருக்கும் குமரியில். அது இருந்த இருப்புக்கு இன்னைக்கு டை அடிக்க காசு இல்லாமல் திர்ற.
குத்தால குயிலே குத்தால குயிலே உட்காந்து குத்தலாமா?
ஆ ஆஹா,
இருமா இருமா போய் வேப்பமுத்து பிறகிட்டு வரேன், ரெண்டு பேரும் உட்காந்து ஊற்றுவோம். ஆஹா, இது அரியனாச்சின்னு சொன்னாங்க. இந்த காலை எங்கனையே நீப்பிச்சியில் பார்த்துருக்கேன், இந்த காலை எங்கனையே பார்த்துருக்கேன். அதே பித்த வெடிப்பு. ஆஹா, அதே
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ.
கடங்கங் கண்டங்கங்
மச்சான் மச்சான் மச்சான்
பாட்டு வரி தெரியலன்னா விடுமுண்டை. கண்ணே வேற ஏதாவது மெலோடியா பாடுறா.
கொட்டையும் பாக்கும் கொழுந்து
இரு இரு, செல்ல எடுத்துட்டு வரேன், போட்டோ எடுத்துக்க. என்னத்தை பார்க்க சொன்ன? என்னத்தை பார்க்க சொன்ன?
கொட்டையும் பாக்கும் கொழுந்து வெத்தல.
அப்படி பாடக்கூடாதுட. கொட்டாம் பாக்கு கொழுந்து வெத்தல மொட்டாவாய் செவக்கம்
மச்சானியும்
மச்சினி நீனும்
தொட்டா தூள் பறக்கும்.
கும்சலக்கு குப்புச்சா கும்சலக்குச்சா கும்சலக்கு குச்சுச்சா கும்சலக்கு கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான் குப்பம்மா எடுத்தா மாவளக்குத்தான் என் மனத்து ஓடுது ரெண்டுனுக்குத்தான் கெஞ்சனுக்கு டக்கு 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 புக்கு டக்கு டக்கா கடாரா லால லம்பிலோ சிச்சம்மா கெதுலோ பந்த கதுலோ.
காட்டு ராணி கொட்டையிலே.
ஏய் கோட்டையில் கொட்டையில்.
இந்த ஈனப்பயலுக்கு இதை விட்டா ஒன்றும் தெரியாது. காலி பயமே. என்னை அப்படித்தானே நினச்சிட்ட?
அப்படின்னு போய் உன்னை நினைப்பனா?
அரியனாச்சி, உன் கச்சாவை எடு, கெண்டப்புடி கிடக்கான்.
உன்னைய பார்க்க பார்க்க எனக்கு வெக்க வெக்கமா வருது மச்சான்.
நீ பக்கத்தில் வந்து பேசும்போது எனக்கு சிறுநாய் பீ வாடதே வருது. நாசமாக போகும். பல்லுல வெடி வைக்க அந்த ஓட்டப்பல்லுக்கு அதுக்கும் என்னமோ தூண்டில மீன் இழுத்தது மாதிரி எச்சி புளிச்சு புளிச்சுன்னு வருது மயிறு மகளே. ஆ
ஆ.
அந்த என் பொண்டாட்டி விஜி கட்டி பிடிக்கும் போது எனக்கு மெதுக்கு மெதுக்குன்னு இருந்துச்சு. நீ கட்டி பிடிக்கும் போது என்ன அங்கங்கே எலி அடிக்கும் மாதிரி கவ்வுதே.
முறுக்கும் ரொட்டி பாக்கெட் உள்ள வச்சிருக்கேன்.
எங்க உன் முகத்தை காட்டு. சீவ சமாதி அடை.
ஜீவ சமாதி ஆயிட்டியா?
ஏன் மச்சான் காலு நானும் மாட்டேன்டா சொன்னேன்.